Deepa, உன்னால எல்லாம் முடியும் தீபா. கஜன், இந்த மிளகா கண்ணில் பாரு எவ்வளவு மிளகா காய்ச்சிருக்குண்டு. இதை பார்க்க ஆசையா இருக்கு. நல்லா வட்டை சுட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கு. நீ இப்போ உளுந்து எடுத்துட்டு வா, நான் உளுந்த ஊற போட்டுட்டு கிளாஸுக்கு போயிட்டு வரேன். ஒரு மணியாலும் உளுந்து ஊறுனா காணும். அதை வச்சு நான் உனக்கு குட்டிக்கு உளுந்து வடை.
அதுக்குள்ள நான் நூறுரூவா எடுத்துட்டு போயிட்டு கடையிலே வாங்கி சாப்பிட்றேன்.
இன்றைக்கி இவரை தான் நாங்கள் பிடுங்கி எடுக்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வடை சுடுறதுக்கு ஒரு சுண்டு உளுந்து எடுத்திருக்கிறோம். ஒரு சுண்டு உளுந்து எடுத்து ஒரு மணித்தியாலம் ஊற வச்சா காணும். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சிடும் வடையில. இப்போ நாங்கள் உளுந்த நல்லா கழுவிட்டு தான் ஊற வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் மூடி வச்சிருவோம்.
அக்கா நல்லா உளுந்து ஊறிட்டு
சொல்லு, நீ உளுந்தையே பார்த்து கொண்டு வந்திருக்கிற போல. நான் தேங்காவும் திருவிட்டு வந்துட்டேன்.
டேக்கேனா
ஒரு மணித்தியாலம் ஊறினா காணும். இப்படியே பாருங்க எப்படி ஊறி இருக்கண்டு. இப்போ நாங்கள் உளுந்துல ஒரு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் போட்டு அரைச்செடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்செடுப்போம். சின்ன கப்பில் அரைச்சிங்கன்னா குயிக்காக அரைச்சிடலாம். தொடர்ந்து கவனித்து கொண்டே இருங்க. முதல் முறை அரைக்க தனி உளுந்து, அதுக்கு பிறகு சில பொருட்களை சேர்த்து அரைக்கணும். இப்போ பாருங்க, உளுந்து வந்து ரெண்டாக உடைஞ்சிட்டு இந்த டைம்ல நாங்கள் ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். திருப்பியும் அரைப்போம். கஜன், சுட்டா வடை தருவன் பேசாம வாஞ்சால. எனக்கு ஒரு சட்டி எடுத்துட்டு வாங்க.
மண் சட்டியா?
இப்போ மண் சட்டி தான் சின்னண்ணா.
அக்கா எந்த சட்டி எடுக்கட்டும்? இதுவா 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 இதுவா?
கால் சட்டி எடுங்க. அந்த கால் சட்டி எடுத்து கழுவி கொண்டு வாங்க அப்படியே.
இதுதானே கால் சட்டி. ஆ
இப்போ நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். பதத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இங்க பாருங்க எப்படி பேஸ்ட் அரைச்சி எடுத்துருக்க வேண்டு. இப்போதான் நாங்கள் ஒரு சட்டிக்கு மாற்றிடுவோம்.
அக்கா அன்றைக்கு ஒரு நாள் சுட்டு தந்தீங்க உளுந்து வடை, அதே மாதிரி வருமா?
சொல்லு, அதை மாதிரி வரும். நீ இப்படி வாய் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்னும் டேஸ்டாக வரும். இந்த விளக்கு மாதிரி நீங்கள் கஜன் எடுத்து நீங்க கொட்டை வாய் எடுத்த இடத்துல போ. விளக்கு மாற தலைகீழ திருப்பி வைக்கணும், இல்லாட்டி ஈர்க்கல் வந்து பழுதா போயிடும். இப்போ நாங்கள் எல்லா உளுந்தையும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ கடைசியாக இருக்கிற உளுந்து அப்படியே கிட்ட கொண்டு வாங்க. இதுக்குள்ள என்னென்ன போட்டு அரைக்கிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ முதல்ல மிளகாய், இந்த மிளகாய்க்காக தான் நாங்கள் வடையே சுட வலிக்கிட்டோம். அடுத்தது இஞ்சி, கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதோடு சேர்த்து கொஞ்சமாக வெங்காயம், கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் நல்லா அரைச்செடுப்போம். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நல்லா வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம். உங்களுக்கு பதத்தை காட்டுறோம் பாருங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக தெரியுது. இப்போ நாங்கள் உளுந்தை வந்து பதமாக அரைச்சி எடுத்துட்டோம். அந்த பதத்தையும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முதல்ல யாராவது புதுசாக எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கான காணொலிகள் காத்திருக்கு. இது உங்களுக்கு ஃபியூச்சர்ல எல்லாம் தேவைப்படும். முதல்ல வந்து மூன்று செத்தல் மிளகாய் எடுத்து சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கு, அதை போட்டுக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து மூன்று பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கு, அதை சேர்த்துக்கொள்ளுவோம்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
அடுத்தது வந்து கருவேப்பிலை சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். வடைக்கு வெங்காயம் முக்கியம், அதனால சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் கையாலேயே மிக்ஸ் பண்ணி எடுப்போம். கையால் மிக்ஸ் பண்ணாதான் டேஸ்டாக இருக்கும், அதனால கையாலேயே மிக்ஸ் பண்ணுவோம். கஜன், இப்போ நான் அந்த உளுந்து வடை சுடைக்க நீ ஒரு வேலை செய்யணும் எனக்கு.
அக்கா சரி அக்கா. என்னதக்கா?
நல்ல இஞ்சியை இடிச்சு போட்டு
பிளேட்டி ஊற்றணும்.
நச்சுன்னு ஒரு பிளேண்டி ஊற்றி தந்தியண்டா நல்ல டேஸ்டாக இருக்கும்.
எப்படிக்கா அந்த சாயத்தை கரெக்டாக போடுறது?
அதுக்கும் ஒரு காணொளி போட்டுருவோமா? நல்லா இஞ்சி இடிச்சு போட்டு இப்படி பிளேண்டி ஊத்துறன்றதா அடுத்த காணொலியா நாங்கள் போடுவோம். ஓகேயா?
Okay okay.
இப்போ நீ உருட்டாம போய் எனக்கு இஞ்சி போட்டு பிளேண்டி ஊத்திட்டு வா. ஆ, மழை தூர்ற நேரத்துல பிளேண்டியும் வடையும். ஆஹா. இப்போ நாங்கள் வடைக்கு குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா எரிய வலிக்கிட்டு நாங்கள் சட்டியை வந்து அடுப்பில் வச்சிடுவோம். சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு அதுக்குள்ளே நாங்கள் தேங்காய் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் குட்டியாக ஒரு வாழையில எடுத்துருக்கிறோம். அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கொள்ளுவோம். சரி, கையை வந்து ஒருக்கா நனைச்சிட்டு அதுக்கு பிறகுதான் வடை மாவு எடுக்கணும். இப்படி எடுத்து இப்படி வாழை இலைக்கு மேலே வச்சு இப்படி வாழை இலை எடுத்து போட்டை போட்டுட்டு இப்படியே தூக்கி சட்டிக்குள்ளே போடுவோம். திருப்பி இப்படி வச்சுட்டு ஓட்டையை போட்டுட்டு கையில் எடுத்துட்டு இப்ப வடை பாத்தீங்கன்னா நல்லா பொன்னிறமா வந்துட்டு பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்ப நாங்க மற்ற பக்கம் திருப்பி போட்டுருவோம். பிளேண்டி ரெடியா? உனக்கு வாசம் வந்துச்சா? நான் வடை சுட்டு முடிய
அதனால தானே பிளேட்டையும் ஊற்றணும்.
சரியான டைமுக்கு கொண்டு வரேன் நான் கூப்பிடாம. இப்ப பாருங்க வடை வந்து ரெடி ஆயிட்டு. இங்க பாருங்க வடை எப்படி இருக்கண்டு. நல்ல மொறு மொறுன்னு இருக்கா, சுடுவது சத்தம் கேக்குதா? இங்கே கீழே ஊத்துனியன்னா அடிப்பேன்னு சொல்லி போட்டேன். இப்ப சுவையான வடையும் தயாராகிட்டு.
சுட சுட பிளேன் டீ தயாராயிட்டு.
நீ எங்க கதறியோட வார? இப்ப நாங்க செந்தூரனை டேஸ்ட் பார்க்க கொடுப்போம். செந்தூரனுக்கு தான் வடையண்டா சரியான விருப்பம்.
அப்படியே திரும்பி அவனை முடிஞ்சிருக்க பாரு.
எனக்கு தாக்கா வடைனா பிடிக்கும். ஆரம்பிக்கலாமா?
பொறுங்க, நாங்க பிளேண்டி
வாவ்,
முதல் பிளேண்டியா குடிச்சு பாரு எப்படி இருக்கண்டு.
இஞ்சி போட்டுருக்கியோ?
ம்.
வேண்டாம். சம்பல் இல்லையா அதுக்கு?
இருக்கு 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 இருக்கு, சம்பல் இருக்கு.
என்ன கட்ட சம்பளா?
எஸ்,
இவ்வளவு நீட்டா இருக்கு.
எப்படி இந்த வடையா ரெண்டா வெட்டணும் செந்தூரன்.
இவ்வளோ சிலோவா வெட்டாத தயவு செய்து.
ரெண்டா வெட்டினா எப்படி இருக்கு? இப்படி மூடினமா? சரி இந்தா, இப்ப இதை நீ சாப்பிட்டு பாரு. இதை நீ சாப்பிடு, நான் உனக்கு பூசி கொடுக்குறேன்.
இல்லை, அது வரைக்கும் பிறகு
கடையில் சாப்பிட்றது கொஞ்சம் மாமா இருக்கும், இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
உப்பு உரைப்பு வேற நல்லா இருக்கு. இதெல்லாம் வடைக்கேற்ற மாதிரி அளவா இருக்கு.
இப்ப நான் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. தீபா, உன்னால எல்லாம் முடியும் தீபா.
எங்களால தான் முடியாது.
உண்மையாவே நல்லா தான் இருக்கு, டேஸ்டா இருக்கு, சாஃப்டா இருக்கு, வெளியில கிறிஸ்பியா இருக்கு. உண்மைதானே? பொய் சொல்லல தானே?
உண்மையா நல்லா இருக்கு.
இன்றைக்கும் ஒரு சுவையான காணொளி, அதையும் தாண்டி இந்த மழைக்கு இதமான காணொளி. இது போல நாளைக்கு கட்டாயமா இஞ்சி பிளேண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.
உப்பு உரப்பெல்லாம் அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதை பார்த்தா தெரியுமா உப்புறப்பெல்லாம்?